நமச்சிவாய வாழ்க. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. சிவபெருமானை பற்றிய மூன்று திருமேனிகளை பற்றி ஒன்பதாவது பகுதியிலே சிந்தித்தோம். பிறகு இந்த தமிழ் மொழியின் தனித்தன்மையை விளக்குவதற்காக இடையில் ஒரு பதிவு. தலைவனை பற்றி தெரிந்து கொள்வதற்கு முன்பாக அந்த தலைவனின் தன்மை பற்றி தெரிந்து கொள்வதற்கு முன்பாக நாம் யார், இந்த உலகம் என்ன, இறைவன் யார், இப்படி நிறைய கேள்விகள் இருக்கிறது. இந்த உடலில் இருக்கும் இந்த சொக்கர் இந்த உடலில் இருக்கும்போது சொக்கராக இருக்கிறார். அடுத்து என்ன பிறவி வருமோ யாருக்கு தெரியும் இல்லையா? ஏனெனில் இந்த பிறவியை வந்து அவ்வளவு எளிதில் கடந்து விட முடியாது. இந்த உலகம் தோன்றிய போது மூன்று பொருள்கள் தோன்றின என்று தெளிவாக கூறிய சமயம் சிவபெருமானுடைய சமயம். இந்த சமயத்திற்கு சைவ சமயம் என்று பெயர். சைவ சமயம் என்பதை விட சைவ நன்னெறி என்பதே சாலச் சிறந்தது. ஏனெனில் ஒரு நல்ல நெறிகாட்டுதலுள்ள சமயங்களில் உலகிலேயே மிக சிறந்த ஐந்து நெறிகாட்டுதல்களை கொண்டது நம்முடைய சமயம். அதை பற்றி அந்த ஐந்து கடமைகள், சைவ ஐந்து கடமைகளை பற்றி முன் கொண்ட முன் பதிவுகளிலே சிந்திப்போம். ஆக இங்கு விரித்துரைக்க இயலாது. இந்த சைவ சமயம் மற்ற சமயத்திற்கும் இதற்கும் என்ன வேறுபாடு? அவ்வளவு எளிதில் சைவ சமயத்திற்குள் வந்து விட முடியுமா? சமயம் என்பதற்கு நேரம் என்று கூட ஒரு பொருள். சமயம் என்ன ஆச்சுங்கன்னா பதினோரு மணி ஆச்சுங்கிற மாதிரி. ஆக இந்த சைவம் என்கிற ஒரு அமைப்பிற்குள் வருவதற்கு பெரும் தவம் வேண்டும். அந்த தவ அப்படி உள்ளே வந்தாலும் மெய்ப்பொருளுக்கான மிகப்பெரிய தவம் வேண்டும். இந்த மெய்ப்பொருள் என்பது இங்கே சற்று வித்தியாசமாக இருக்கிறது. மற்ற பொருளை மற்ற மதங்களை காட்டிலும் இங்கு சற்று, அது மதங்கள், இது சமயம். சைவ மதம் வராது வார்த்தை, அந்த கிறிஸ்துவ மதம் வராது, கிறிஸ்துவ சமயம். என்ன, கிறிஸ்துவின் கருத்துக்களை தெரிந்து கொள்ளக்கூடிய நேரம் கிறிஸ்துவ சமயம். அப்படி அதுபோல இங்க சைவ சமயத்தை பற்றிய கருத்துக்களை தெரிந்து கொள்ள வேண்டியது சைவருடைய கடமை. சரி, சைவர்கள் என்றால் யார் பார்த்தோம். ஐந்து கடமைகளை நாள் தவறாமல் செய்பவர்கள் சைவர்கள் என்று பார்த்தோம். ஏன் இவர்கள் இதை செய்கிறார்கள், அப்படி இவர்களை செய்ய தூண்டியது எது என்று நாம் யோசித்தோமானால், இந்த சைவ சமயம் மற்ற சமயங்களை காட்டிலும் ஒரு அற்புதமான உண்மையை கூறுகிறது.
இந்த உயிர்கள் இறைவனால் படைக்கப்பட்ட பொருள்கள் அல்ல என்று கூறுகிறது. என்ன சொல்லுது? புறச்சமயங்கள் உயிர்கள் உலகை உயிர்களை இறைவன் படைத்தான் என்று கூறும் பொழுது இந்த சைவ சமயம் மட்டும் என்ன சொல்கிறது? உயிர்களை இறைவன் படைக்கவில்லை என்று அறுதியிட்டு கூறுகிறது. திருமந்திரத்திலே வரும் பதியினைப் போல பசு பாசம் அனாதி என்று வரும். அதே போல வேத ஆகமங்களில் உள்ள ஒரு கருத்து கந்தபுராணத்திலே வரும். சான்றவர் ஆய்ந்திட தக்கவாம் பொருள். ஒரு பொருள் இருக்குன்னா அதை வந்து அதை சார்ந்து இருப்பவர்கள் எவ்வளவு ஆய்வு செய்கிறார்களோ அதற்கேற்ப பொருள் விரி விரியும். அப்படி ஆராய்ந்து அறிந்ததில் மூன்றுல மறையலாம் ஒழிய நின்றன. எல்லா வேதங்களும் இந்த உலகத்தில் மூன்று பொருள்கள் இருக்கின்றன என்று கூறுகின்றன, சொல்லி நிற்கின்றன. அந்த மூன்று என்னவென்றால் ஆன்றதோ தொல்பதி ஆறுயிர்த்தொகை வான்றிதழ் தலையென வகுப்பரென்னவே என்று கந்தபுராணத்திலே கச்சியப்ப சிவாச்சாரியர் தெளிவாக பேசுவார். ஆக இங்கு பதி பசு பாசம் இந்த முப்பொருளை சார்ந்து இது எவ்வாறு இந்த மூன்றும் ஒன்றாக தோன்றியது, இது எவ்வாறு ஒன்றுக்கொன்று தொடர்புடையது என்பதை பற்றி சிந்தித்து தெளிவான விடை கூறக்கூடியது இந்த சைவ சமயம். உயிர்கள் இறைவனால் படைக்கப்பட்ட பொருள் அல்ல. என்ன, இதுதான் நமது சைவ சமயத்தின் அடிப்படையான உண்மை. இந்த ஆன்மா தோன்றிய பொழுது ஆணவ இருளில் கட்டுண்டு முழு நேரம் துன்பப்பட்டு கொண்டிருக்கிறது. இதற்கு அறிவே கிடையாது. அறிவித்தால் அறியும் தன்மையுடையது என்று முன்றைய முந்தைய பதிவுகளே பதிபசு பாசம் பார்த்த பொழுது பார்த்தோம். ஆக இங்கே சதா சர்வ காலமும் தன்னுடைய ஆசைகளுக்காகவும் அபிலாசைகளுக்காகவும் ஆணவ இருளில் நுழைந்து கண்ணில்லா குளவி போல கிடக்கின்றன இந்த ஆறுயிர்கள். இறைவன் என்ன செய்கிறார்னா தனது அளப்பற்ற கருணையினால் இந்த உயிர்களுக்கு நாம் இருக்க இந்த உயிர்கள் வசிக்கக்கூடிய உடம்பையும் உடம்பில் உள்ள கரணங்களையும் இந்த உடம்பு வாழ உலகத்தையும் உலகில் உணவு முதற்கொண்டு பல்வேறு நுகர்பொருள்களையும் இறைவன் படைக்கிறார். அது எதிலிருந்து படைக்கிறார் என்றால் பிரகிருதி மாயையிலிருந்து உண்டாக்கி என்ன செய்கிறார் சாமி? என்ன செய்றார்? உண்டாக்கி நம்மளை கொண்டாந்து இங்கே விட்டுட்டார். திருவாசகத்தில் வரும் என்ன, தன்னோடு நிலாவகை நீக்கி குரம்பையிற் பகு புகப்பெய்து நோக்கிய நொடியென துய்ப்பித்து என்று அதிசயப்பத்திலே வரும். ஆக இறைவன் தன்னோடு நிலாவகை நீக்கினாலும் இந்த ஆன்மாவிற்குள் தன்னை வெளிப்படுத்தி கொள்ளாமல் இருக்கின்றார் என்பதை திருவாசைத்துள்ள இமைப்பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான் தாழ்வாழ்க என்ற ஒரு அருமையான வார்த்தையும், உய்ய என் உள்ளத்துள் ஓங்காரமாய் நின்ற மெய்யா என்ற வார்த்தையும் திருநாவுக்கரசடிகள் இருக்கிறார் அல்லவா, அவருடைய அந்த தேடிக் கண்டுகொண்டேன் திருமாலோடு நான்முகனும் தேடி தேடனா தேவனை என்னுள்ளே தேடி, ஆக நமக்குள் ஒளிந்து கொண்டு தன்னை வெளிப்படுத்தி கொள்ளாமல் இந்த உலகத்திலே இறைவன் உலவிக் கொண்டிருக்கிறார். ஆக இங்கே என்ன நிகழ்கிறது என்றால், தாயுமானவர் தெளிவாக கூறுவார், காரிட்ட ஆணவ கருவறையில் அறிவி அறிவற்ற கண்ணிலா குழவியைப் போல் கட்டு உண்டு இருந்த கட்டுண்டு இருந்த எமை வெளியில் விட்டு இந்த உலகத்துல விட்டு உடம்பெல்லாம் கொடுத்து குரம்பையிற் புகப்பெய்து என்ன செய்கிறார், இங்கே நம்மை அனுப்பிவிட்டார். ஆக இங்கே நாம் பார்க்கும் பொழுது இறைவன் என்று உலானோ அன்றே உயிர்களாகிய நாமும் இருக்கின்றோம். நம்மோடு கூடி ஆணவம் மற்றும் இந்த மாயையும் இருக்கிறது, பாசமும் இருக்கிறது என்பது இங்கே தெளிவாகிறது. இன்னும் சொல்ல போனால் தாயுமான சுவாமிகள் இன்னொரு வார்த்தை கூறுவார், என்று நீ அன்று நான். நீ என்னைக்கு தோணுனியோ அன்னைக்கே நான் வந்து இருக்கேன், உன் கூட இருக்கேன். ஆனால் நீ என்னை விட மிக சிறந்தவராக இருப்பதால் நீ என்னை ஆண்டு கொண்டாய். என்ன அத்தன் என்னை ஆண்டு, எவ்வளோ ஆண்டு கொள்ளுதுன்னா என்ன, அது பெரிய விளக்கம். என்ன அது என்ன விளக்கம் என்றால், நம்ம வந்து ஆணவ ஆணவத்திலே அந்த மாயையில் கடந்த பொழுது நம்மை ஆண்டு கொண்டு இந்த குரம்பை தருகிறார். உடம்பை தந்து நம்மை வழி நடத்தி நமக்காக உலகம் படைத்து, அப்பப்பா எவ்வளவு பெரிய கருணை. ஆகவே அவர் ஆண்டவர். அவரால் ஆட்கொள்ளப்பட்டால் நான் யாரு? அடிமைகள். அடிமைகள் இதுல ஒழுக்கமான அடிமை அதெல்லாம் வேற. அடிமை அவ்வளவுதான். அடிமையில என்ன ஒழுக்கமான ஒழுக்கம் இல்லாத எல்லாம் அடிமைகள், எஜமான் சொல்றதான் செய்யறோம். ஆக இந்த எந்நாட்டவர்க்கும் இறை என்று விளங்குகின்ற பரம்பொருளை என்ன சிவம் என்று வேதங்களும் ஆகமங்களும் திருமுறைகளும் உலக பொதுமுறை பொதுமறையும் உலகில் எல்லா மறைகளிலும் இறைவனுக்கு சிவம் அன்பு வடிவானவர், பரிசுத்தமானவர் என்றெல்லாம் அவருக்கு பெயர் உண்டு. சிவம் என்றால் அன்பான பரிசுத்தமானது, வரம்பில் ஆற்றலுடையது என்று பொருள். என்ன சிவம் என்பது ருத்ரனோ, ருத்ரன் கிடையாது, திருமால் ருத்ரன் அவங்களாம் வேற. இந்த சிவம் என்பது என்னவெனில் மூவர்க்கும் தேவர்க்கும் மேலான பொருள். படைத்தல் காத்தல் அழித்தல் செய்யக்கூடியவரையும் மறைத்தல் அருளை செய்யக்கூடியவரையும் உண்டாக்கிய ஒரு உன்னதமான பேராற்றலுக்கு, அந்த அன்பிற்கு சிவம் அப்படின்னு பேர். என்ன இங்கே நம்முடைய திருவாசகம் மிக அற்புதமாக தெளிவாக கூறும். முந்திய முதல் நடு இறுதியுமானாய் மூவரும் அறிகிலர் யாவர் மற்றறிவார் என்று மணிவாசகர் பேசுகிறார். ஆக எல்லாவற்றிற்கும் முந்தியதாகவும் என்ன முதலாகவும் நடுவாகவும் இறுதியாகவும் நீ இருக்கிறாய். உன்னுடைய தன்மையை மூவர் பிரம்ம விஷ்ணு ருத்ரர்கள் அறிய மாட்டார்கள், வேற யாரால சாமி அறிய முடியும் என்று திருவாசகம் பேசுகிறார். ஆனால் நாம் என்ன செய்கிறோம்? ஒரு திருநீர் ஒரு வாங்கி நெத்தியில பூசிட்டு ஒரு ஐநூறு ரூபாய்க்கு ருத்ராட்சத்தை வாங்கி கழுத்துல மாட்டிட்டு காவி கட்டிக்கிட்டு நம்மளே சிவன் என்னை ஆண்டு கொண்டார், நான் சொக்கர் மிகப்பெரிய சிவனடியார், என் புகைப்படத்தை வைத்து வழிபாடு செய்யுங்கள், ஏனெனில் நானே சொக்கர். என்னை பார்த்து சாமி என்ன பண்ணுவார்? எல்லா கோயில்லையோ அப்படிங்க அப்பா சொக்கன்னு வச்சா நான் ஆடா முட்டா போயிலன்னு சிரிச்சுட்டு இருப்பார். ஆக இங்கே முவராலும் அறியப்படாத முழுமுதற் பொருளே சிவம் என்பது திருவாசகத்தின் வழி உறுதியாகிறது. அது மட்டுமல்ல, திருக்குறளிலே ஒரு அற்புதமான குறள் உண்டு. பிறப்பெனும் பேதமை நீங்க சிறப்பென்னும் செம்பொருள் காண்பது அறிவு என்று பேசுகிறது. நீங்கள் பிறவியில் இருக்கின்ற இந்த உலகப்பற்றாகிய பேதமை நீங்க வேண்டுமானால் சிறந்த செம்பொருளாகிய அதை நீங்கள் தேடி அடைவதற்கு உங்கள் அறிவை பயன்படுத்தி அடையுங்கள் என்கிறது. பிறப்பெனும் பேதமை நீங்க சிறப்பென்னும் செம்பொருள் காண்பது அறிவு என்று பேசுகிறது. சரி, உம் இந்த சிவத்தோடு தொடர்பு கொண்ட சமயம் எது?
எல்லா கிறிஸ்துவோடு தொட தொடர்புடையது கிறிஸ்துவ சமயம், நபிகளோடு இது இஸ்லாத்து, இங்கே சிவத்தோடு தொட தொடர்பு கொண்ட சமயம் சைவம். சிவம் என்று இருந்த சிவ சிவம் தலைவராக உள்ள அமைப்பிற்கு சைவம் என்று பெயர். எவ்வாறு மலை இருக்கிறதுல சைலம், ஸ்ரீசைலம் இருக்குல்ல மலை, அதுல சிலா என்றால் கல், கல்லோடு தொடர்புடைய மலை குன்றுகளுக்கு சைலம் என்று பெயர். அதே போல திலம் என்றால் எள், இந்த எள்ளிலிருந்து எடுக்கக்கூடு கூடியது தைலம். என்ன, திலத்தின் தொடர்புடையது தைலம், கல்லின் தொடர்புடையது சைலம். இதுபோல சிவசம்பந்தமுடைய எல்லாம் சைவம் என உணர்க உணர வேண்டும் நாம். என்ன, சிவசம்பந்தமான எல்லாம் எல்லாம் சிவன் என்ன நின்றாய் போற்றி. எதை இது பற்றற்று நாம் என்ன கொடுமை செய்தாலும் தாங்கிக் கொண்டு நமக்கு அருள்கிறதோ அதெல்லாம் சிவம். வெட்ட வெட்ட தளைஞ்சி மரம் நிழல தருது இல்ல, அறுக்கறுத்த புதிய விதைகளை கொடுத்து இறைவன் என்ன பண்றார், அந்த நெல் நெல்ல தருது. கண்ணுக்குட்டி கூட இல்லாத கறந்தாலும் கூட பா மாடு வந்து நம்மளை முட்ட மாட்டேங்குது. அன்பு தானே. ஆக இந்த அன்பு அன்போடு தொடர்புடைய எல்லாம் சைவம். அன்பே சிவம், அன்பே சைவம். ஆக இங்கே சிற்றம்பல நாடிகள் பேசுவார், தெய்வம் சிவமே, சிவனருள் சமயம் சைவம். என்ன, சிவத்தோடு சம்பந்தமுடையது சைவம் என்று திருச்சிற்றம்பல நாடிகள் பேசுவார். இந்த உலகில் உள்ள எல்லா சமயங்களுக்கும் தாயாகவும் தலைவராகவும் விளங்கும் ஒப்பில்லாத உண்மை சைவம், உண்மை சமயம் சைவம். எவ்வாறெனில், இந்த சைவருடைய ஐந்து கடமைகளை சாராமல் இந்த உலகில் இந்த ஐந்து கடமைகள் ஒன் ஒன்றையேனும் எடுத்துக்கொள்ளாமல் இந்த உலகில் எந்த சமயமும் இருக்காது. என்ன, அடுத்த பிறரை பேணுதல், தான் மற்றும் பெரிய சித்தி அடைதல், இப்படி ஒவ்வொரு சமயமும் ஒரு நோக்கம் கொடுத்திருக்கும். இந்த ஐந்து நோக்கங்களையும் உடையது இந்த சமயம். அதாவது தான் கற்ற வழி நல்ல நூல்களை கற்று தேர்தல் ஒன்று, ஒரு கட ஒரு சைவத்தின் கொள்கை. இரண்டாவது, நம் வீட்டில் உள்ள மனைவி, மக்கள், குழந்தைகள் எல்லோரையும், தாத்தா பாட்டி அப்பா அம்மா எல்லாரையும் நம்ம நேர்மையாக சம்பாரித்து பராமரிக்கணும். இது இரண்டாவது கொள்கை. மூன்றாவது, எல்லா சக மனிதர்களிடத்து அன்பு காட்டணும். நம்ம எனக்கு பசிக்கு எடுத்தது அப்படித்தான் சக மனிதர்களுக்கும் உயிர்களுக்கும் பசி எடுக்கும், அதை உணர்ந்து அவர்களுக்கு உதவுதல். என்ன, அடுத்தது எல்லா உயிர்களுக்கும் உணவுதல். மரம், செடி, கொடி, நாய், பூனை எல்லாவற்றுக்கும் நம்மளான ஆன உதவியை செய்தல். ஐந்தாவது, இந்த உலகில் உள்ள சிவபெருமான் எவ்வாறு தன்னை நிலை வெளிக்காட்டி கொள்ளாமல் இந்த உலகத்தை பராமரிக்கிறாரோ அதுபோல நான் செய்தேன் என்று வெளியே தம்டம் அடித்து கொள்ளாமல் நம்ம என்ன செய்யணும்? பணி செய்தால் நீங்கள் சைவர். சொக்கர் இவ்வளோ பேசுறார், சொக்கர் ஒரு குரு, ஐயா குருவே கொன்னே போடுவார் சாமி, பல பிறவி கொடுத்துருவார். என்ன சமீபத்திலே அந்த குருட்டினை நீக்கும் குருவினை கொள்ளார் என்ற அந்த பாடலுக்கு என்னுடைய குருநாதர் கொடுத்த அந்த விளக்கத்தை அடியேன் சிந்தித்து கொண்டிருந்தேன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதிலே மிக புகழ்பெற்ற சில சொற்பொழிவாளர்கள், சமய தலைவர்கள்லாம் இருந்தாங்க. என்ன திருமுறை பரப்புபவர்கள், உழவார பணி செய்பவர்கள், இப்படி அவங்க அவங்க அப்பர் அடிப்படி என்ன வாழும் திருவாத ஊரர், என்ன அப்புறம் வாழும் ஞான சம்பந்தர்லாம் நிறைய பேர் இருந்தாங்க. அவங்க எல்லாம் அவங்க புகைப்படத்தை கொடுத்து தன்னுடைய சீடர்களை வணங்க சொல்லி குருவே சிவம் அப்படின்ட்டு. அந்த சீடர்கள் என்ன பண்ணிட்டாங்கன்னா இந்த ஆளை கும்பிட்டுக்கிட்டு பெருமானை பேருக்கு கும்பிட்டு இருந்தாங்க. ஈரோடு போனா திருத்தொண்டீஸ்வரர் மகிமாலீஸ்வரரையோ சோழீஸ்வரையோ கும்பிடுறதை விட இவங்களை அந்த குருவாகிய சிவம் இருக்குல்ல, அவங்க கிட்ட போய் அவங்களுக்கு பணம்லாம் கொடுத்து ப வர்றது ஒரு பெரிய ஒரு நிகழ்வாக இருந்துச்சு. எங்க ஆசான் வந்து ஆடூர் ஐயான்னு சொல்லுவாங்க. ஆடூர் ஐயா குருவின் பெயரை அப்படியெல்லாம் வெளியே முழு பேர்லாம் சொல்லக்கூடாது, இருந்தாலும் அவரை பற்றி அனைவரும் அறிவர். ஆகவே அதை இங்கே சொல்லி ஆக வேண்டும். அவருக்கு ஆடூர் வைத்தியநாத சிவாச்சாரியார்னு ஒரு நல்ல அன்பர். அந்த சென்னிமலை ஈசான்ய சிவாச்சாரியருடைய அன்பிற்கு பாத்திரமான ஞான சம்பந்தர் அவர். அவர் அப்படித்தான் சொல்லுவாராம். அவருக்கு சைவ சித்தாந்த ஞான சரவம்னு குருநாதர் பட்டம் கொடுத்தார். அது எங்கெங்க நான் சரவம் கிடையாது ஒன்றும் கிடையாது குருவே, ஏங்க குருவேன்ட்டு வந்துட்டார். என்ன அவ்வளவு சிறந்தவர். அவருடைய பெருமை மிகப்பெரியது. அதை பற்றி இங்கு பேச வரவில்லை. ஆக ஐயாவிடம் சென்று, ஐயா இவர்களெல்லாம் இப்படி கொடுப்பார்களேன்னு கேட்டோம். அதுக்கு ஐயா சொன்னாரு, கண்ணு அதுல ஒரு பெரிய ரகசியம் இருக்குடா. எல்லாரும் திருமுறை படிச்சு வேதம் படிச்சு கோயில்ல பரிகாரம் பண்ணி சிவ செத்து போய் சிவலோகத்துக்கு போயிட்டா இந்த உலகத்தை யார்டா கண்ணு பராமரிக்கிறதுன்னாரு. என்னங்கய்யா நான் கேட்ட கேள்விக்கும் இதுக்கும் என்ன சம்பந்தம் அப்படின்னு கேட்டேன். ஐயா சொன்னாரு, கண்ணு நீ சொன்னைய போட்டோ கொடுத்து என்னை கும்பிடுன்னு சொல்றாங்க, அவங்க சீடர்களோட பழகிருக்கையா அப்படின்னு கேட்டார். ஆமாங்கய்யா பழகிருக்கேன் அப்படின்னு. அப்ப ஐயா சொன்னாரு, கண்ணு அவங்க ஐயா ஐயா பத்தி என்ன சொல்றாங்க? ஐயா ஒரு சிலர் வந்து அடுத்த பிறவியில ஐயா வந்து எங்க ஊர்ல பிறந்தா பரவாயில்ல அப்படிங்கிறாரு. இன்னும் ஒரு சிலர் அந்த திருமணமாகி வழிபாடு இல்லாத கணவன், வழிபாடு செய்ய தெரியாத, திருமுறை படிக்காத கணவன், சித்தாந்தம் படிக்காத கணவர்களை பார்த்தால் அடுத்த அப்படி இருக்கிற பெண்கள் வந்து அடுத்த பிறவியில ஐயா என் இல்ல தலைவராக வந்தா பரவாயில்ல, என் வீட்டுக்காரராக வந்தாருங்க. இன்னும் ஒரு சிலர் வந்து ஐயா என் பிள்ளையா பிறந்த பல பேர் சொல்றாங்க யான்னு. அப்ப எங்க ஆசான் சொன்னாரு, கண்ணு இதுதான் கண்ணு சாமி செய்கிறாரு. எவனாவது தன்னை சிவம் என்று சைவத்தை பேசிக்கொண்டு திருமுறை பேசிக்கொண்டு ம எந்த மொழி எது பேசினாலும் சரி, தன்னை கடவுளாக காட்டி தன்னை வழிபட சீடர்களை தூண்டினால் அவன் குருட்டு குரு. தானே தான் அழியக்கூடிய ஆன்மா என்பதை உணராத குரு அவன். அவனுக்கு குருட்டு குருன்னு பேரு. அவங்க வந்து பல பிறவிக்கு இவங்க அவங்க பெரிய புண்ணியம் செய்து மேல் நோக்கி போனா கூட இந்த சீடருடைய எண்ணங்கள் இருக்கு இல்லையா, அதெல்லாம் அந்த குருவை காலை பிடிச்சிட்டு வந்து பூமியில விட்டுரும். அவர் பல பிறவிகளில் உணர்வார்கள் கண்ணு. அது அதுதான் கண்ணு அங்க ரகசியம். சாமி உனக்கு தன்னையே தந்தாலும் அப்படியே அடக்க ஒடுக்கமா சத்தம் போடாம இருந்துட்டு போயினும் கண்ணு. போட்டோ கிட்ட வருங்காலத்துல நீ பெரிய ஆள் ஆகி எல்லாருக்கும் போட்டோ கொடுத்து கும்பிடணும்னு வச்சுக்க, அவ்வளோதான் கண்ணு, பல பிறவிடா தங்கம், நீயே முடிவு பண்ணிக்கன்ட்டாரு. ஆக இங்கே எதற்காக என்றால் இந்த குரு என்ப அந்த சைவ சமயத்திலே சிவன் மட்டுமே தலைவர், யாரும் சிவமாக முடியாது சித்தாந்த ரீதியாக. அந்த என்ன உலகில் சமயங்களுக்கெல்லாம் தாயாகவும் நாயகமாகவும் விளங்கக்கூடிய அந்த இறைவனுக்கு இணையா நம்மளை கூறது எவ்வளோ பாவம் இல்லை. அதனால அந்த என்ன உயர்நிலைக்கு போனாலும் இந்த போட்டோ கொடுத்து கும்பிட்ற வழக்கத்தை விட்டுணுன்னு அந்த அனுபவம் கற்றுக் கொடுத்தது. சரி, அது இருக்கட்டும். இந்த உயிர் ஒரு பிறவி எடுக்கிறதில்லை. என்ன புல்லாகி பூடாய் புல்லு அந்த அதை படிச்சுட்டெல்லாம் கம்பீரமாக படிக்கிறோம். புல்லாகி பூடாய் புழுவாய் மரமாகி பல்மிருகமாகி பறவை பறவையாய் பாம்பாகி கல்லாய் மனிதராய் தேவராய். ஏடா பண்றீங்க ஐயா? நாங்கள் சிவபுராணம் படிக்கிறோம். சரி சரி படிங்க. அடுத்த பதிவில் இந்த பிறவியை பற்றி சிந்திப்போம். ஏன்னா உயிர் தோ உயிர் தானே தோன்றியது சரி, அப்போ சிவபெருமானுக்கு இணையான எல்லாம் எனக்கு இருக்கும் இல்லையா?
அப்ப நானே சிவம் தானே. அப்படிதானே இன்னைக்கும் நிறைய பேர் போட்டோ கொடுத்து கும்பிட சொல்றாங்க இல்லையா? நான் ஒரு வீட்டுக்கு போயிருந்தேன், சாமி படத்தையே காணோம். அவங்க குரு ஒருத்தருடைய படத்தை மாட்டி வச்சு, ஐயா இவரை கும்பிட்டா நான் சிவன் அருளை பெற்றுவேங்கிறான். நான் கோயிலுக்கெல்லாம் போதில்லைங்கய்யா, ஐயா போய் கவனிச்சா போதுங்கய்யா, ஐயா மூலம் நான் சிவனா சிவபெருமானை தரிசிடணும் அப்படியே எங்க அப்பா அப்படின்ட்டு வந்துட்டேன். புரியுதா? எங்க காலம் நாங்கள் சிறு பிள்ளைகளா இருந்தப்போ இப்படி பிறவியை தா தானே வழுதில் பிறவி வாங்கி கொள்ளக்கூடிய புண்ணியவானுங்க இருந்தாங்க. இன்னைக்கெல்லாம் பெருகி போயிட்டாங்க, ஊருக்கு நாலு பேர் இருக்கான், இருந்துட்டு போறான், நமக்கு என்ன போகுது என்ன. அடுத்த பதிவிலே பிறவியை பற்றி சிந்திப்போம். ஏன்னா நம்ம இறைவன் அவனுக்கு பிறவியே கிடையாதுங்க. ஆனா நமக்கு எத்தனை பிறவி, ஐயோ ஆ அவரு மிக பயமா இருக்கு. என்ன அடே சாமி, எண்ணில் கோடி பிறவிகள் நமக்கு. திருமால் அப்படி அவர் எதை பத்து அவதாரம் எடுத்துட்டு பந்தா பண்ணிட்டு இருந்தார். நம்ம அருணகிரிநாதர் அங்க போய் பெருமாள்கிட்ட சொன்னாராம், ஐயோ உனக்கு என்னையா பத்து பிறவிதான், என்னுடைய பிறவி எவ்வளவு தெரியுமா? எழுகடல் மணலை அளவிடல் அதிகம் எனது இடர்பிறவி அவதாரம்னாராம். நாளைக்கு சிந்திப்போமா? நமச்சிவாய வாழ்க, எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. திருச்சிற்றம்பலம்.